அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரு வீடியோ வந்து வைரலாக சமூக வலைதளங்கள்ல பரவி கொண்டிருக்கிறது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, முகமது பின் சல்மான் அவரை வந்து ஒரு அரபி என்ன பண்றாருன்னா திட்டுறாரு, பேசுறாருங்கிற மாதிரி அவர் வந்து கையை தட்டி விடுறாரு, இவர் வந்து சமாதானப்படுத்துறாரு. அப்ப அரபியில ஏதோ ஒரு வாசகத்தை சொல்லி திட்டுறாரு, திட்டுற மாதிரிக்கு அந்த வீடியோ அமையுது. அப்ப வெளியில உள்ளவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னாக்கா, அங்க உள்ள மற்ற மற்ற அரபிகள்லாம் அவரை வந்து இழுத்துட்டு போயிடுறாங்க. அவரை வந்து இழுத்துட்டு போகும்போது இவர் சமாதானப்படுத்துறாரு. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல வந்து அவர் அப்படியே வெளியில கொண்டு போயிடுறாங்க. அப்படியே சல்மானுடைய மூஞ்சி வந்து அந்த இடத்துல அப்படியே வாடி போய் அப்படியே உக்கி உணர்ந்து இது போன்ற ஒரு வீடியோ பரவுது. அந்த வீடியோவுக்கு ஒரு தலைப்பிட்டு பரப்புறாங்க. என்ன தலைப்பிட்டு பரப்புறாங்க அப்படின்னா, சல்மானை வந்து அசிங்கப்படுத்திய ஒரு அரபி, சல்மானுக்கு முன்னால் கேள்வி கேட்ட ஒரு அரபி, நாக்க பிடுங்க ஒரு கேள்வியை கேட்டுட்டாரு. 1400 ஆண்டு காலமாக இந்த சவுதி அரேபியாவுல இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்லாத்தை புலர் நிர்மாணம் செய்த இந்த மண்ணுல நீ விபச்சாரத்தையும் ஆடல் பாடல்களையும் கூத்து கும்மாளங்களையும் நீ திறந்து வைத்து விட்டாய். அல்லாஹ் ஒருவன் பார்த்து கொண்டிருக்கிறான், நீ அழியத்தான் போகிறாய், உனக்கு அழிவு நெருங்கி விட்டது, அழிவு நிச்சயம். இவர் பேசின அந்த கொஞ்சோண்டு ஒரு கட்டிங்க்கு இவ்வளவு வாசகங்களை அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னாக்கா எழுதி அனுப்புறாங்க. இன்னும் நிறைய வாசகங்களை எழுதி அனுப்புறாங்க. என்ன அப்படின்னாக்கா, நீ இது போன்ற செய்து கொண்டிருக்கிறாய், நிச்சயமாக உனக்கு ஒரு இது உன்னை போன்ற ஒருவனை மாற்றிவிட்டு இன்னொரு ஒரு மன்னரை அல்லாஹ் கொண்டு வருவான். ஆகையால நீ வந்து பொறுப்புல இருக்கிற, பதவியில இருக்கிற, உனக்கு பட்டம் கிடைத்து விட்டது என்று நீ என்ன செய்யாத, மமதையில இருக்காத, நிச்சயமாக நீ மாறிக்க, உன்னுடைய இந்த நிலைப்பாட்டில இருந்து மாத்திக்க. நீ இல்லைன்னு சொன்னாக்க இந்த மாதிரி குடி போதை எல்லாத்தையும் நீ திறந்து விட்டுட்ட. பெண்களுக்கு கட்டுப்பாடு இருந்துச்சு, அந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் தளர்த்தி விட்டு ஆடை கட்டுப்பாடுகளை எல்லாம் வந்து இத்தனை ஆண்டு காலமாக இருந்த அரசு நிர்ணயித்த ஆடை கட்டுப்பாடுகளை நீ அவிழ்த்து விட்டு விட்டாய். ஆகையால உனக்கு அழிவு நெருங்கி விட்டது என்று சொன்ன உடனே அப்படியே அவர் வாடி அந்த மூஞ்சில அந்த மாதிரியான ஒரு தோற்றங்கள் தெரிவது போன்று அந்த காட்சி என்ன செய்யுதுனாக்கா அமையுது. அதோட அந்த வீடியோ முடியுது. அதுக்கு இவ்வளவு வாசங்களை எழுதி அனுப்பியிருக்கிறாங்க. இன்னொன்னு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னாக்கா, ஏன்னா இன்றைக்கு வந்து சவுதி அரேபியா என்பது இன்னைக்கு பாலஸ்தீனத்துக்கு சப்போர்ட் பண்ணாம சைலண்டாக எந்த கருத்துமே சொல்லாம சும்மா கண்டன அறிக்கையை மட்டும் விட்டுட்டு, என்ன அவங்க நினைச்சாங்கன்னா இன்னைக்கு பாலஸ்தீனத்துக்கு எவ்வளவோ உதவிகள் செய்யலாம். உதவிகள் செய்யாம உபத்திரம் செய்யக்கூடிய வேலையையும் இவங்க என்ன செய்யறாங்க, பாக்குறாங்க. அப்ப இந்த விஷயத்தை பார்த்தோம்னா மக்களுக்கு கொதிக்குது. என்னடா நபிகள் நாயகம் பிறந்த மண்ணுல இப்படியுமா ஒரு மண்ணாங்கட்டி வந்து மன்னரா வச்சிருப்பான், அப்ப இப்படி ஒரு அரக்கனாக கண்ணெஞ்சக்காரனாக இப்படி ஒரு மன்னர் இருக்கிறான். அப்ப இந்த மன்னர் வந்து இப்படி செஞ்ச உடனே இவரை ஒரு அரபி திட்டுன உடனே, கையை நீட்டி திட்டுன உடனே உடனே குஷியாகி சந்தோஷமாயி நம்ம மக்கள் எல்லாரும் அந்த வீடியோ என்ன செய்யறாங்கன்னாக்கா பரவலாக பரப்பி கொண்டே இருக்கிறார்கள். பல குழுமங்கள்ல பல தலைப்புகள்ல இந்த வீடியோ வந்து பரவிக்கொண்டே இருக்கிறது. ஏன்னா ஒரு ஒரு அற்ப சந்தோஷம். ஏன்னா இந்த மன்னர் இந்த மாதிரியான ஆட்சி தான் செய்கிறார் இந்த மன்னர் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் யாருக்கும் கிடையாது. ஆனா ஒரு சந்தோஷம்.
ஆஹா, ஒரு அரபியை எதிர்த்து பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி அனைவரும் இதை வந்து என்ன செய்யறாங்கன்னாக்கா எடுத்து பரப்புறாங்க. தமிழ் பொக்கிஷம் நக்கி கூட இதை மாதிரியான ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா அதை வந்து ஆய்வு சரியாக பண்ணாம அவங்களும் பரப்புறது. அப்ப இப்படியான சம்பவங்களை பார்த்தோன்னே நம்ம மக்கள் என்னன்னா அவன் வந்து பரப்பணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல என்னன்னா, ஒரு இஸ்லாமியர் ஒரு இஸ்லாமியரை திட்டுறாரு, ஒரு இஸ்லாமியரே அதை தூக்கி பரப்புறாரு. அப்ப அவர் என்ன நினைக்கிறாருனாக்கா, இஸ்லாமியர்னு பார்க்கல, முஸ்லீம்னு பார்க்கல, அநீதி இழைத்திருக்கிறான், ஒரு நியாயமா இந்த மன்னர் நடக்கல, சவுதியில தப்பு பண்ணா மூடி மறைக்கணும்னு மக்கள் நினைக்கல. அவங்க பரப்புனது எல்லாமே எப்படி பரப்பி இருக்கிறாங்கன்னாக்கா மூடி மறைச்சிடணும் அப்படின்னு நினைச்சு பறக்கல. அப்பா நம்ம மனசுல உள்ளதை ஒரு அரபி கேட்டார்ப்பா, அப்ப இந்த சம்பவத்தை எல்லாருக்கும் நம்ம பரப்பணும்ப்பா, இவ்வளவு காலமாக வந்து இந்த மன்னரை வந்து நம்ம கேட்க நினைச்சுக்கிட்டு இருந்தோம், அதை ஒருத்தர் அங்கே தட்டி கேட்டார் தவிர அப்ப இதை எல்லாரும் பரப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி எல்லா குடும்பங்கள்லையும் இதை பரப்புறாங்க. இது உண்மையான செய்தியா என்று பார்த்தால் 6 வருடங்களுக்கு முன்பாக உள்ள செய்தி, இப்போ உள்ள செய்தி இல்லை. முகமது பின் சல்மானா, ஆனா அவங்க இதை சொல்லிதான் திட்டுறாங்கன்னு உங்களுக்கு என்ன தெரியும்? அவங்க அரபியில கொஞ்ச நேரம் தான் அது ஓடுது, என்ன அது வந்து ஒரு நிமிடம் கூட ஓடலை. அந்த வீடியோவை என்ன பண்றாங்கன்னாக்க இவங்க தொடர்ச்சியாக எடுத்து மக்கள் மத்தியில வந்து பரப்புன உடனே இதை நம்ம ஆய்வு செஞ்சு பார்க்கும்போது இது வந்து ஒரு பொய்யான தகவல், இது உண்மையான தகவலே கிடையாது அப்படிங்கிறது தெரிய வருது. இஸ்லாம் நமக்கு என்ன சொல்லுது? இது 6 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள செய்தி, இப்போ உள்ள செய்தியும் கிடையாது. அப்போ உடனே ஒரு செய்தி வந்தோடனே உடனே நம்ம பரப்பிடுறதா, அவர் என்ன சொல்ல சொல்றாரு, அவங்க உண்மையிலே சண்டை அடிச்சுக்கிறாங்களா, திட்டுறாரா, இல்லை அதை அவர் வந்து இது இப்போ உள்ள சம்பவமா, இது எப்போ உள்ள சம்பவம், அதை அடிச்சுக்கிற மாதிரியே இல்லை ஏதோ ஒரு விஷயங்களை பேசிக்கிறாங்க, வெளியில கூட்டிட்டு போறாங்களே தவிர அது வந்து அடித்துக் கொள்வது போன்று அவர் திட்டுவது போன்று இவங்களா ஒரு வாசகத்தை எழுதி இவங்களா ஒரு கதை, திரைக்கதை, டைரக்ஷன் எல்லாமே இவங்களா போட்டுறது. அப்ப நம்ம என்ன இதுல பார்க்கணும் அப்படின்னா, இஸ்லாம் என்ன சொல்லுது, ஒரு தீயவனிடமிருந்து ஒரு செய்தி கேள்விப்பட்டால் அதை தீர விசாரித்துக் கொள்ளுங்கள். அப்ப ஒரு இந்த மாதிரியான ஒரு விஷயம் பரவுச்சு அப்படின்னாக்கா அதை உண்மையிலேயே நம்ம விசாரிக்கணும். மார்க்கம் அதைத்தான் நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்ப என்ன ஏதுன்னு விசாரிக்காம நம்ம வந்து இப்படி பரப்புறோம்னு சொன்னாக்க இது வந்து ஏன்னா ஒரு மாற்று கருத்து கிடையாது. பாலஸ்தீனுக்கு அவங்க சப்போர்ட் ஒழுங்கா பண்ணல, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் அவங்க திறந்து விட்டுருக்குறாங்க, அதுவெல்லாம் கண்டிக்கத்தக்கதுதான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்காக பொய்யான செய்தியை நம்ம பரப்ப முடியுமா? பரப்ப முடியாது. இப்படித்தான் வந்து என்ன பண்றாங்கன்னாக்கா ஒரு காலத்துல அந்த இஸ்லாத்தை மெய்ப்படுத்துவதற்காக சில செய்திகள்லாம் எடுத்து பரப்புவாங்க. மாடு வந்து அதாவது ஒரு மரம் வந்து ருக்கு செய்து, மலை வந்து சஜிதா செய்து பார்த்தீர்களா, அவ அல்லான்னு இதுல எழுதியிருக்கு, மேகத்துல எழுதியிருக்கு, பூமியில எழுதியிருக்கு, வானத்தில் எழுதியிருக்கு, இப்படி ஏகப்பட்ட கட்டுக்கதைகளை இதை வைத்து என்ன செய்வாங்கன்னாக்கா இஸ்லாத்தை உண்மைப்படுத்த நினைப்பார்கள். இப்படியான செய்திகள் ஒரு காலத்துல அப்படி பரவிக்கிட்டு இருந்துச்சு, அது பொய்ன்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா அந்த மக்கள் எடுத்து போடுவாங்கல்ல, பாத்தியல்ல பாம்பு மேல படுத்திருக்கிற மாதிரியே ஒரு மலை அமைந்திருக்கிறது, அப்ப இந்த மதம் தான் உண்மைன்னு அவங்க எடுத்து போடுறாங்கல்ல. அப்ப மலையை வச்சு என்ன பயிரை வச்சு செடியை வச்சு மரத்தை வச்சு அது ஒரு மாதிரி வடிவமா சில இது இருக்கத்தான் செய்யும் இயற்கையா. அதை வைத்து இது உண்மையை நம்ம நம்ப முடியுமா? இதை வைத்து இஸ்லாமிய மார்க்கம் உண்மையை நம்ம நிரூபிக்க முடியுமா? அதை விட ஆயிரக்கணக்கான ஆதாரங்களை மற்ற சமுதாய மக்கள் எடுத்து வச்சிருக்கிறாங்களே, கல் அப்படி இருக்கு,
மானுடைய முதுகுல இப்படி எழுதியிருக்கு, மாட்டுடைய இதுல இப்படி வால்ல இப்படி இருக்குன்னு அவங்க எடுத்து காட்டுறாங்கல்ல, இதை வச்சு உண்மை, இது இயற்கையா ஏதோ ஒரு செட்டிங்ல அமையிறது, இதை வைத்து உண்மை நம்ம நிரூபிக்க முடியாது. அப்ப அதே போன்று அதை வந்து நம்ம உண்மையான ஆய்வு செய்யணும். அதே போன்று இந்த இப்ப வந்து என்னன்னாக்க, இஸ்லாமியர் இப்படி பேசிட்டாருன்னு சொன்ன உடனே ஓகே சவுதியிலே இப்படி ஒரு மன்னரே எதிர்த்து ஒருத்தர் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம இப்படி ஒரு செய்திகளை பரப்பி கொண்டிருக்கிறோம். இது உண்மையான செய்தி கிடையாது. அதே போன்று துபாயில வந்து இப்ப மழை வெள்ளம் வந்துச்சுல, மழை வெள்ளம் வந்தவுடனே மறுமை நாளுடைய அடையாளம் அந்த பரப்புற செய்திகளை நீங்க பார்க்கலாம். இயற்கை சீற்றங்கள் ஏற்படுது, பல ஆண்டுகளுக்கு பிறகு இப்ப ஏற்படுது, மாற்று கருத்து இல்லை. இப்ப மறுமை நாளுடைய அடையாளம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறானோ அதை வைத்துத்தான் நம்ம மறுமையினுடைய அடையாளம் என்று நம்ம என்ன செய்யணும், அடையாளப்படுத்தணும். அதை விட்டு விட்டு எக்ஸ்ட்ரா உள்ள வீடியோ, பழைய வீடியோ, இப்ப ஏற்கனவே எங்கெங்கேயோ வெள்ளங்கள் நடந்தது, வெள்ளம் பெருக்கு எடுத்து ஓடுனது, மழை பெஞ்சது, கட்டடங்கள் இடிஞ்சது, இடி இடிச்சது, அந்த வீடியோவையும் சேர்த்து பரப்பி விடுறாங்க. ஒரு அளவுக்கு ஓட்டணும்ல. அப்போ இப்படி நாட்டு இப்படி கண்டமேனிக்கா வந்து நம்ம படம் ஓட்டுறது, இப்போ பார்க்குற மக்கள் என்ன நினைப்பாங்க, இது வந்து என்னடா இது பழைய வீடியோவா இருக்குது, இதை கொண்டாந்து இப்போ சேர்த்து போட்டு விட்டுருக்குறாங்க, அப்போ இப்படித்தான் இருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம இஸ்லாமிய மக்களையும் சரி இஸ்லாத்தையும் சரி நம்மளை நாமளே வந்து களங்கப்படுத்திக் கொள்வதை போன்றுதான் இந்த சம்பவம் அமைந்திருக்கிறது. ஆகையால 6 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள இந்த வீடியோவை தயவு செய்து யாரும் பரப்பாதீங்க. இனிமே இந்த வீடியோவை யாராவது பரப்புனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அவங்களுக்கு இந்த வீடியோ நீங்க பரப்புங்க. சில பேர் என்ன செய்யறாங்கன்னாக்க, ஒரு செய்தி உடனே வந்தோடனே உடனே ஃபிளாஷ் பண்ணணும், அதை சுட சுட கொடுக்கணும், சுட சுட கொடுக்கணும்னு சொல்லிட்டு என்ன நல்லதை கொடுக்கணும்ல, நாரி போனதை கொடுக்கக்கூடாதுல, குழஞ்சு போனதை கொடுக்கக்கூடாதுல, வீசி போனதை கொடுக்கக்கூடாதுல, ஆமா கேடு விளைவிக்கக்கூடிய உணவு கொடுக்கக்கூடாதுல. அப்ப சுட சுட கொடுக்கணுங்கிற பேர்ல இந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுத்து செய்து கொண்டிருக்கிறார்கள். இது தவறான செய்தி. இப்ப தீர விசாரிக்காமல் எந்த செய்தியும் பரப்ப வேண்டாம் என்பதை இதிலிருந்து நாம் சொல்லிக் கொள்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.